ஒர்க்கிங் டேவில் கூட நான் காலைல எழுந்து சாப்பாடு செஞ்சு தரேன். இன்னைக்கு கூடமா நான் எழுந்து செய்ய நான் ஒரு ஹெல்ப் கூட பண்ண மாட்டீங்களா? ஏங்க என்ன இன்னும் தூங்கி நிற்கிறீங்க? இன்னைக்கு கூடமா ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டீங்க? போய் தண்ணி குடிச்சான்னா உங்களுக்கு போய் அந்த தண்ணியை பிடிங்க போங்க.
என்னமோ இவளுங்க தான் என்னமோ வாரம் பூரா வேலை செய்கிற மாரி நம்மலாம் படுத்துக்காண்டு வர மாரி. நாங்களும் தாண்டி வாரம் பூரா வேலை செஞ்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை தான் ரெஸ்ட்டு கிடைக்குன்னு தூங்குறோம். அது கூட ஆறரை தான் ஆகுது. அது ஒன்று பொறுக்கலையா?
நிமிஷத்துல புடிச்சு முடிக்க வேண்டிய தண்ணியை இன்னும் அரை மணி நேரமா என்னத்தான் பண்ணிங்கிற இருக்கிறீங்க? ஐயோ,
கஷ்டம்.
இவ்வளோ தண்ணியை வேஸ்ட் பண்ணிக்கிறீங்க. எப்படி தான் பிடிச்சிங்கிறீங்க? கையால் யாருன்னா தண்ணி பிடிக்க முடியுமா? இந்த அறிவுலாம் உங்களுக்கு எங்கேருந்து தான் வந்துச்சோ தெரியல.
ஆமாம் ஓடி, உன்னால் தான் வந்து நீ தான் சொன்ன தண்ணி பிடிக்க சொல்லி. நானும் கஷ்டமான வேலையாக இருக்குன்னு பிடிக்க முடியாது நான் சொன்னேன். நானும் செய்யல வேலையை. வந்துட்டா அவ தான்.
ஐயோ ஐயோ, நல்லா புருஷன் அமைஞ்சிக்கிறீங்க எனக்கு. சி, என்ன பண்ணுறதுன்னே தெரில போங்க.
கஷ்டமான வேலையெல்லாம் எனக்கு கொடுத்துட்டு ஈஸியான வேலையெல்லாம் அவன் சொல்கிறான். படைச்ச கடவுளால் கூட இந்த தண்ணியை கையால் பிடிக்க முடியாது. என்னை போய் பிடிக்க சொல்லிட்டு அவன் மாட்டுன்னு உள்ளே போயிட்டான். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.